ஐயா, அவன் தான் கேள்வி கேட்பானா?
என்னப்பா
எனக்கு கேள்வி கேட்க தெரியாதா?
எனக்கு கேள்வி கேட்க தெரியும்.
ஏன் நான் படிக்கலையா?
அவன் உள்ள தள்ளி சாவச்சான், இங்க தள்ளி சாவடி. அவன் உள்ள தள்ளி சாவச்சானா இங்க தள்ளி சாவடி. என்ன
நான் அந்த வண்டி இட்டு மாறப்ப தள்ளுறேன்டா.
யாரா? நான் வரமாட்டேன்.
ஐயா, நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்க போறேன்.
ஏய், நீ என்னை பார்த்து
ஆமா. ஆ yes, you please come. Yes, you please come.
மாமரமா என்ன மரம்
மொத்த தென்னை மரம்
சொல்லு தொலை.
தொழியா?
ஆ ஏ சொல்லு.
ஐயா, நான் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்க போறேன். என்ன கேள்வி தெரியுமா? ஆண்டவன் எலிக்கு எதற்காக வாளை படைத்தான்?
ஏய், எல்லா கேள்வி கேட்ட
ஆண்டவன் எலிக்கு எதற்காக வாளை படைத்தான்?
நம்மளுக்கு ஆண்டவன் இரு கைகளும் இரண்டு கால்களும் படைத்ததாலே வேகமா ஓடுவதற்காக, நடப்பதற்காக, இதற்கு தான் கையும் காலை படைத்தான். ஆனால் சொல்றது தப்பா இருக்குதா? அதனால் தான் அது வேகமா ஓடுறதுக்கு வாழ பச்சா.
ஆனா உனக்கு மூஞ்சி பச்சுக்கிறான் பாரு ராஜா, உன்னை அப்படியே வாரி விசிறி விசிறி துண்ணுவான். உனக்கு தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியாதா? இதைத்தான் சொல்லுவேன். வா.
ஐயா, ஆண்டவன் எலிக்கு எதற்காக வாளை படைத்தான் தெரியுமா?
எதற்காக
அந்த எலி செத்து போச்சுன்னா அந்த வாளை பிடிச்சி மாதிரி தூக்கி போறது.
வராரு ஒரு பாஷை அவர்
ஏய் வாங்க, மூன்றாவது கேள்வி கேட்டா ஒரே பிராகிரமமா இருக்குது.
என்ன ஒரு புறா கர்ப்பமா இருக்குது, வேணுமா சொல்றா.
வேணுவன் தப்புன்னு சொல்றான். சுப்ராசாகமா வயிற்றுல இருக்கிற குட்டி சாகமா சொல்லு பார்க்கலாம். என்ன
வாரா வேடிக்கையான
டேய், நான் உங்ககிட்ட கேக்குறேன், என்கிட்ட போய் சொல்றா.
வேடிக்கையான கேள்வி ஊத்துறாங்க. டேய், ரெண்டு பேர் செத்து போடா.
வாத்தா நீ செத்து போடுறான்ற நான் தாலி அறக்கணும் பாருக்கிட்டே வாத்தா செத்து போடுறான்.
யா,
டேய், இவங்க ஒரு முக்கால சொல்றேன், இவன் சத்தியமா சொல்றேன், சாப்பாடு சொல்றேன், இந்த ஊர்ல போட்ட மாதிரி எந்த ஊர்லயும் போடல சாப்பாடு, எந்த குறையும் இல்ல.
எந்த குறையும் இல்லை.
ஆனா சின்ன குறை வச்சிட்டாங்க, ரசம் தாங்க தண்ணியை ஊத்தி விட்டாங்க.
என்னடா குறை வச்சாங்க? மொண்டாட்டி
எப்படி வைக்கிற ரசம்?
ஏய், என் பொண்டாட்டி கட்டி கட்டி வைக்கிறாளே,
டேய், அது புளி குழம்புடா சனினா.
அது புளி வேமாதியா?
ஆ,
இந்த பாருங்க, ஒரு அண்ணன் என்ன பண்ணாரு, அணுகுத்துல வச்சாரு சாப்பாடு இவனுக்கு. இவன் சொல்றான்,
பேசாத போ, அதெல்லாம்
போடாது என்ன தலைமையில அடிக்கிறான். சத்தியமா சொல்றேன், ஒரு அண்ணன் என்ன பண்ணாரு, அணுகுத்துல வச்சாரு சாப்பாடு. இவன் சொல்றான், அணுகுத்துல வைக்காத அப்படியே தள்ளு. முக்கால சோத்துட்டு மூணு பேரும் சோறுல பண்ணிட்டான். அந்த ஆள் யாருக்கும் எந்த விசாரிக்கிறான் பாரு. அடச்சா வாங்க, நான் என்ன என்னமா சொல்றேன், பெரிய பிராகிரமமா இருக்குது, வேணுவன் டப்புன்னு சொல்றான்.
ஏய், கர்ப்பமா இருக்குது சொல்றா.
புறா சாகுமா வயிற்றுல குட்டி சாப்பாடு கேள்வி கேட்டேன்.
ஆமா,
புறா பையன் கர்ப்பமா இருக்கும் பார்த்தா முட்டை உருந்தாச்சு.
உனக்கு என்னப்பா
நாகூர் கடை வடை மோசம் கிடக்குறாங்க நம்ம அப்படியே.
உனக்கு என்னப்பா எதனா சொல்லு.
ஐயா நானும் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்க போறேன்.
பையில எதனா போய் ஆஹா இருக்குது.
என்னங்க சொல்லுங்க ஐயா. நானும் உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்க போறேன்.
என்ன கேள்வி கேட்டு தோழி.
என்ன கேள்வி தெரியுமா? ஒரு மீன் தொட்டியில பத்து மீன் இருக்குது.
ஒரு மீன் தொட்டில பத்து மீன் இருக்குது.
பத்து மீன் இருக்குது. ஒன்னு செத்து போச்சு, மீதி எத்தனை இருக்கும்?
ஒண்ணு செத்து போச்சு, ஒன்பது இருக்கும்,
உன் பேர் யாரா கேட்டாங்க?
ஒன்பது மீன் குட்டி இருக்கும்.
ஒன்னு தெரிஞ்சா சொல்லு, தெரியலனா தெரியலன்னு சொல்லு.
எனக்கு அவங்க நல்லா பிடிக்காது.
யாருக்கா?
ஆஹா சொல்றேன்,
அடி மாரியா தத்தாயே, எத்தனை அங்க பத்துங்க அடுக்குதோ, எத்தனை போன் வச்சுட்டு கிடக்குதோ. ஐயா ஒரு மீன் தொட்டில பத்து மீன் இருக்குது, ஒன்னு செத்து போச்சுன்னா மீதி எத்தனை இருக்கும்?
சொல்ல முடியாது சொல்லு. ஒன்பது இருக்குன்னு சொன்னேன்.
முன்ன யாரா கேட்டாங்க?
நான் எங்க தான் கேள்விங்க போச்சு
மீதி பத்து இருக்கும்.
எப்படி இருக்கும்?
செத்து போன மீன் தொட்டி உள்ளே தனக்குது. அது யார் சாப்பிட்டா?
என்ன ஒரே ஒரு கேள்வி பதில் தெரியல உனக்கு?
ஏண்டா கேட்கிற கேள்வி எல்லாம் புதிராக இருக்கிறது.
சரி வாங்க, ஒரு சின்ன கேள்வி கேட்டு போறேன்.
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் கேளுங்களா.
சின்ன கேள்வி கேட்டு போறேன். பதில் சொல்லிட்டு மாட்டல ஐம்பது வாங்கிட்டு போயிடாரு. குமார் வரல, நீ வாங்கிட்டு போயிடாரு. வாங்க தெரியுமா, பொம்பளைங்க பார்த்து பார்த்து கட்டுற போனோம் என்ன பண்ண டக்குன்னு சொல்லு.
எப்படி ஏண்டா இது தெரியாதா?
டக்குன்னு சொல்லு.
பார்த்து பார்த்து ஏண்டா யோசிச்சுதான் சொல்ல முடியும்.
சரி சொல்லு.
பார்த்து பார்த்து கட்ட புடவை பட்டு புடவை
ஆ ஏய், நீ தூத்து உள்ள போடா. ஏய் போடா உள்ள. நீ இல்ல கட்டி மயிராசி நாங்க ஆடிக்கிறோம்.
வேஷம் காட்டாங்களா? அப்புறம்
சரி வாங்க, நான் என்ன கேள்வி என்னமா சொல்றேன்?
ஏய்
பொம்பளைங்க பார்த்து பார்த்து காட்டுற படம் என்ன படம் தெரியுமா?
என்ன போடுவ?
ஏய் கீச்சு போட போட இத சொன்னதால நீ கீச்சு போடுறேன்னு கேள்ற. நான் ஒரு சின்ன கேள்வி கேட்டு போடுறேன். பதில் சொல்லிட்டு மாட்டல ஐம்பத்தி ஒன்பது வா. தெரியுமா, அண்ணன் தம்பி ரெண்டு பேர்
மறுபடியும் அண்ணன் தம்பி இரண்டு பேர்.
ரெண்டு பேர் நல்லா கேட்டுக்க, நல்லா யோசனை பண்ணிக்கோ. அண்ணன் தம்பி
இரண்டு பேர்.
நல்லாவே சொல்லு, ஒண்ணும் தப்பு இல்லை. ஏய் அது கடா நாய் கம்முறா.
அண்ணன் தம்பி இரண்டு பேர்.
அண்ணன் யார் தெரியுமா? அண்ணன் நீ.
அண்ணன் நாலு.
தம்பி யார் தெரியுமா? தம்பி நானு.
என்னுடன் பிறந்த நாளவா அப்படித்தான் இருக்க வேண்டும்.
ஆ அண்ணன் பேர் என்ன தெரியுமா? நீ பொட்ட.
இந்த கலி உலகத்திலே இப்பேற்பட்ட பெயரா?
வணங்க ஏங்க கொரோனா எல்லாம் ஆட தர நீங்க கனி எல்லாம் போகாதீங்க.
அப்படி இல்ல.
ஆ ஆ
அண்ணன் பேரு நீ போட்ட.
நீ பொட்ட. ஏ தம்பி பேர் என்ன தெரியுமா?
தம்பி பேர்ல
ஏ நான் பொட்டேன்.
நான் போட்டேன்.
ஆ ஆ
அப்படி இருக்கையிலே இதுல என்ன ஒரு மாற்றமும் கிடையாது.
ஆ எஜமா, அண்ணங்காரன் ஊருக்கு போட்டான், ஊருக்கு போட்டான்.
இதுல என்ன சொல்ல கருத்து வருகிறாய் நீ? அண்ணகாரு ஊருக்கு போயிட்டான்,
இருக்கிறது யாரு?
நான் போட்டேன்.
அண்ணா பொட்ட.
டேய், யாரு போட்ட நீங்க? ஒரு வார்த்தை கேட்டேன்னு.
ஏ பட்டா உள்ள வாடா.
டேய், என்னடா கேள்வி இதெல்லாம்?
சரி விடுங்க. என்னங்க?
டேய், இப்படி மாறி மாறி கேள்வி கேட்டிருந்தால் நேர போவதே தெரியாது.
ஆமாங்க.
அழுதிர சந்திப்பது யார் செய்வதற்கும்?
மன்னரு புறப்பட்டு.
மன்னரை சதிபதி.